Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த நகைக்கடன் தள்ளுபடியாக இருக்கட்டும், கல்வி கடன், சுய உதவி குழு கடன், பயிர்க்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்புகள் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா வரப்போகுது. இதில் குறிப்பாக வந்து பார்க்க போனோம்னா அந்த நகைக்கடனுக்கு யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுக்க போகிறாங்க, எந்த தகுதி அடிப்படையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஸோ வெற்றி பெற்று வரவங்க இந்த நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கிடையே அதிகப்படியான கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தகுதி அடிப்படையில் என்னென்ன இருக்கணும், என்ன யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுக்க போகிறாங்க. ஸோ கடந்த 2021 மேல்முறையீடு பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து கிடைக்காம இருந்திருக்கும். அவங்களுக்கு இந்த வரக்கூடிய 2026 முன்னுரிமை கொடுப்பாங்களா, நகைக்கடன் தள்ளுபடிங்கிறது கிடைக்குமா, எத்தனை சவரன் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவாங்க அப்படிங்கிறது சம்பந்தமான ஒரு சில தெளிவான விளக்கங்களை நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். நம்ம போன போன வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நகைக்கடன் தள்ளுபடி சம்பந்தமாக ஒரு சில தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருப்போம். இப்போ யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுப்பாங்க, எந்த தகுதி அடிப்படையில் இருக்கிறவங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் ஸோ இதில் குறிப்பாக வந்து பார்க்க போகணும்னா ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்காக இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பயிர்க்கடன் வச்சிருக்கீங்க இல்லை கல்வி கடன் வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் நகைக்கடன் ஒன்று வைக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒன்று மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வைக்கக்கூடியவங்க ஸோ ஒரு ரேஷன் அட்டைக்கு ஸோ ஏதாவது ஒரு கடன் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் 2-3 கடன் கூட வச்சிருக்கலாம். அதான் கல்வி கடன் வச்சிருப்பாங்க, அதே இது நகைக்கடன் வச்சிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு கல்வி கடனும் நகைக்கடனும் ரெண்டும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் அவங்களுக்கு ஏதாவது ஒன்று மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடிங்கிறது கிடைக்கும். அதை தொடர்ந்து 2021 வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சில காரணங்களால் அவங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடிங்கிறது கிடைக்காம இருந்தது. ஸோ 5 சவரனுக்கு மேலே 1 கிராம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பெயர் வந்து அந்த பட்டியலேருந்து நீக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் அவங்க மேல்முறையீடும் பண்ணாங்க. ஸோ இருந்தும் அவங்களுக்கு வந்து இந்த ஸோ நகைக்கடன் வந்து தள்ளுபடி பண்ணல. அவங்களுக்கு இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுப்பாங்களா, அவங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா, மறுபடியும் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நகையை மீட்டுட்டு இந்த வருடம் அவங்க 3 சவரன் வரையும் வைக்க போகிறாங்க, ஸோ அவங்களுக்கெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ தேர்தல் அறிவிப்புகளில் என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா வாக்குறுதிகள் கொடுக்க போகிறாங்க, ஸோ என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நகைக்கடனுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முழுசாக தெரிஞ்சிக்க முடியும். ஸோ நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு வியூகமாக வந்து சொல்ல போகணும்னா வைக்கக்கூடியவங்க 3லேருந்து 5 சவரன், அதுலேயும் குறிப்பாக 3 சவரன் வரையும் கூட்டுறவு வங்கிகளில் வச்சிருக்கிறவங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ ஒவ்வொரு தேர்தல் அறிவிப்புகள்லையும் மக்களுக்கு ஒரு பலன் அளிக்கக்கூடிய வகையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தேர்தல் வாக்குறுதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில். இந்த நகைக்கடன் தள்ளுபடி சம்பந்தமாக உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நம்ம சேனல் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இது போல வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.